Siragadikka Aasai. இதில் இன்னைக்கு முத்து என்ன பண்ணுறான், அவங்க ரூமில் போய் படுத்துக்கிறானா. படுத்துக்கிட்ட உடனேயே அப்பா, அதுக்குள்ளே இவன் சொல்கிறான், அப்பா உங்களுக்கு கொரட்டை வராதாப்பா, கொரட்டை வந்தால் எனக்கு தூக்கம் வராதுப்பான்னு மனோஜ் சொல்கிறான். அப் இவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை எனக்கு கொரட்டை வந்தால் நெஞ்சில் தட்டு, நான் திரும்பி படுத்துக்கிறேன், தூக்கம் வரா தூ கொரட்டை வராது அப்படின்ட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. அப் கீழே படுத்துனதுவன் காலையிலேருந்து ராத்திரி வரலும் உழைச்சிட்டு வந்து அதுக்கப்புறமா இது மாதிரி ஒரு அறிவாளிங்களுக்காக அதிகமான வேலை செய்தால் அப்படி தூங்குனா கொரட்டை தான் வரும் அப்படின்ட்டு அவன் சொல்கிறான். இது நேற்று வரல பார்க்கில் படுத்துருந்தவன் இன்னைக்கு வந்து பிஸ்னஸ் மேன் ஆயிட்டார் அப்படின்ட்டு அவன் சொல்கிறான். சொல்லிட்டு, அப்பா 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 நீங்கள் சின்ன வயசில் மழை காலத்தில் எல்லாம் ஒன்றா படுத்துப்போமே, அப்போ ஏதோ ஒரு கதையெல்லாம் சொல்லுவீங்களா, அது மாதிரி கதை சொல்லுங்கப்பா. அப்பா எனக்கு தூக்கம் வருதுப்பா அப்படின்ட்டு மனோஜ் சொல்கிறான். சரிடா நீயே சொல்லுடா அப்படின்ட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. அப்பா ஒரு காக்கா, நல்ல காக்கா, கோல்டு காக்கா, உங்களை மாதிரி அப்படின்னு சொல்கிறான். அந்த காக்கா கஷ்டப்பட்டு ஒரு வடை சுட்டுச்சான். அந்த வடையுடைய காஸ்ட்டு டுவெண்ட்டி செவன் லேக்ஸ் அப்படின்றான். ஒரு வடையுடைய காஸ்ட்டு இருபத்தேழு லட்சமாடா அப்படின்ட்டு மனோஜ் சொல்கிறான். ஆமாம், அது கஷ்டப்பட்டு சுட்ட வடை, அதை அந்த காக்கா மூக்கில் வச்சுருந்துச்சான். அப்போது ஒரு நரி வந்துச்சான். அந்த நரி வந்து அந்த காக்காவை பார்த்து, காக்கா நீ ரொம்ப அழகாக இருக்கிற, ஒரு பாட்டு பாடு அப்படின்ச்சான். உடனே அந்த காக்காவுக்கு ஒரே சந்தோஷமா, அது இது மாதிரி யாரா புகழ்ந்தா அதுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுமா. அது மூக்கில் இருக்கிற வடை கீழே விழுந்துருச்சான். அந்த நரி தூக்கிட்டு கனடாவுக்கு போயிடுச்சான். கனடா தானடா அப்படின்றான். அப்பா பாருப்பா எப்படி சொல்கிறான், எனக்கு தூக்கமாக வருதுப்பா அப்படின்ட்டு அவன் சொல்கிறான். அப்போது டேய் சும்மா இருடா, தூங்குடா, எனக்கு தூக்கம் வருதுடான்னா முத்து விடாமல் கதை சொல்லின்னு இருக்கான். அண்ணாமலை கொரட்டை விட ஆரம்பிச்சிட்டாரு. இவனால் தூக்கு தூங்கவே முடியல. மனோஜால் எழுந்து உக்காந்துக்கணும், ஸ்டிஃபாக எழுந்து உக்காந்துக்கிட்டு முடியாது, இனிமேல்பட்டு இங்கே ரூமில் தூங்க முடியாது அப்படின்றதுக்காக அவர் வெளியில் வந்துட்டார். இங்கே அதை கட் பண்ணிட்டு இங்கே காமிச்சா, இவ விஜயா ரூமில் காமிச்சா, விஜயா இவ வந்து கீழே படுத்துக்கிட்டா. அத்தை எனக்கு கீழே படுத்தாதான் தூக்கம் வரும், தரம் இல்லாதவங்களோடலாம் நான் படுத்துக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்றா. அவளுக்கு கண்ணிலேருந்து தண்ணி வருது மீனாக்கு. அப்போ ரோகிணி வரா. ரோகிணி வந்து, அத்தை நான் வேணா கீழே படுத்துக்கிட்டுமா அப்படின்றா. அம்மா நீ மேலே படுத்துக்குமா, நீ மேலே படுத்துக்கணுன்னா இவங்கெல்லாம் வந்து மேலே படுத்துப்பாங்க அப்படின்ற. அப்போ என் மேலே இருக்கிற ஆசையில் கூப்பிடலையா அத்தை? ஆ அதுவுமா அதுவுமா அப்படின்ட்டு சொல்கிறா. சரிங்க அத்தை குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி விஜயா பக்கத்தில் படுத்துக்கிறா. கொஞ்ச நாழிலாம் இவ விஜயா கொரட்டை விட ஆரம்பிக்கிறா. பயங்கரமாக கொரட்டை விட்றா. இவளால் தூங்கவே முடியல. முதல்ல பெட்ஷீட் எடுத்து அவன் மூஞ்சியில் ப போத்த பார்க்குறா. அதை அப்படியே அவளோடு சேர்ந்து அவளை தள்ளி விட்டா. அப்புறம் தலைக்காணி எடுத்து அவள் வாயை அழுத்த பார்க்குறா. அதையும் ரெண்டு தடவை விஜயா கீழே விழுந்துட்டா.
இனிமேல் பட்டு இங்கே தூங்க முடியாதுன்ட்டு விஜயாவும் வெளியில் வந்துடுறா, மனோஜும் வெளியில் வந்துட்டான். பத்தியா திட்டம் போட்டு நம்மளை வெளியிலேயே அமுச்சிட்டாங்க, நாம் இந்த வாரம் பூரா வெளியில தான் தூங்கணும் போல இருக்குது அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் நொந்து போகிறாங்க. ஆனால் ரோகிணி படுத்த உடனே தூங்கிட்டா, மனோஜால் தூங்கவே முடியல. காலையில் எழு காலையில் எழுந்தோடனே எட்டு மணி ஆயிடுது இவ எழுந்து வரத்துக்கு, மீனா வரத்துக்கு. மீனா என்ன மகாராணி நல்லா தூங்கிட்டீங்க போல இருக்குது, காலையில் எழுந்து டிஃபன்லாம் செய்யணுன்ற யோசனையே இல்லையா அப்படின்னு. அத்தை என்னால் செய்யவே முடியல அத்தை, உடம்பு ரொம்ப ஃபீவராக இருக்குது அப்படின்ற. அப்படி சொல்லும்போது மனோஜ் வந்துடுறான். மாமா அம்மா இது என்னம்மா இது, ராத்திரியும் சரியாகவே தூங்கலை, டிஃபனும் சாப்பிடாம நாங்கள் எப்படிம்மா ஆஃபீஸுக்கு போகிறது அப்படின்னு சொல்கிறான். அது இவளும் வந்துடுறான். ஐயோ டிஃபன்லாம் எடுத்து வைங்க அப்படின்ட்டு ஸ்ருதி சொல்கிறா. நம்மளாம் சாப்பிட்டுட்டு கிளம்புறோம். இல்லை மீனாக்கு உடம்பு சரியா இல்லைம்மா, அதுக்காக டிஃபன் செய்யல. அக் மீனாக்கா உடம்பு சரியா இல்லையான்ட்டு வந்து தொட்டு பார்க்குறா. தொட்டு பார்த்துட்டு ஆமாம் நீங்கள் செய்கிற வேலை காலையிலேருந்து இவ்வளோ வேலை செய்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு உடம்பு சரியா இல்லாமல் தான் போயிடும். ஸ்ருதிமா நீ போய் சமையல் செய்யுமா அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறார். ஐயோ மாமா எனக்கு சமைக்க சமைக்கவே தெரியாது, அதுக்கு தான் ஒரு செப்பை கல்யாணம் பண்ணிக்கினேன் அப்படின்றா. அவன் அப்படியே பார்க்குறான் ரவி. இல்லை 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 அதுவும் ஒரு காரணம் அப்படின்றா. சரி மாமா நாங்கள் ரெண்டு பேரும் போய் ஹோட் ரவியுடைய ஹோட்டல்லே சாப்பிட்டுக்கிறோன்ட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டாங்க. மனோஜ் இவ இவ சொல்கிறா, திரும்பவும் விஜயா சொல்கிறா, இவளுக்கு காலையில் நாலு மணிக்கே எழுந்துன்னு பூ வாங்கிட்டு வர தெரியும், அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறதுனா துள்ளி துள்ளி போக தெரியும், ஆனால் சமைக்கிறதுக்கு மட்டும் வராது. ஏன் இவ மட்டும் தான் சமைக்கணுமா, ஏன் வீட்டில் மற்ற பொண்ணுங்கள்லாம் இல்லை, ஏன் ரோகிணி நீ போய் சமைய அப்படின்ட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. அப்போது ரோகிணி சொல்கிறா, எனக்கு டைம் ஆயிடுச்சு மாமா, எனக்கு ஒரு கிளையண்ட்டை மீட் மட்டும் மீட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நாங்கள் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிறேன்னு போயிட்டாங்க. உடனே விஜயா கத்துறா, நாலு பேர் வெறும் வயிற்றோடு வெளியில் போயிட்டாங்க, இப்போ உனக்கு திருப்தியா, இதுக்கு தானே நீ இப்படி பண்ண அப்படின்னு சொல்கிறாங்க. அது முத்து வந்து முத்து கஞ்சி கா கஞ்சி காய்ச்சிட்டு இருக்கிறான் அவளுக்காக, யாருக்கு மீனாக்காக கஞ்சி காய்ச்சிட்டு இருக்கான். இவ்வளோ நாள் சமைச்சது உங்களுக்கு இந்த கண்ணுக்கு தெரியல, இப்போ உங்களுக்கு மனசு இப்படி கோவம் வருதா உங்களுக்கு அப்படின்ட்டு அவர் அண்ணாமலை சொல்கிறாரு. அப்போது இவன் சொல்கிறான், இனிமேல் பட்டு முத் இவோ மீனா அப்பாவுக்கு மட்டும்தான் சமைக்க, வேறு யாருக்கும் சமைக்க மாட்டா, அவங்கவுங்களுக்கு தேவையானது அவங்கவுங்களே சமைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் போகிறான். இவன் போய் உள்ளே போய் சமா சாமான்லாம் தேய்க்க போகிறான். இதை பார் இதெல்லாம் ஒன்றும் செய்ய வேணாம், வா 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 போகலாம் ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்ட்டு அவளை இழுத்துட்டு போயிடுறான். அப்பாவுக்கு கஞ்சி இருக்குது, அவர் குடிச்சிப்பார், அம்மா ஏதாவது செய்து சாப்பிட்டுப்பாங்க, வா நம்ம போகலாம் அப்படின்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிடுறான். இதான் இன்னைக்கு Siragadikka Aasai.